அமிர்தா, அமிர்தா. அக்கா நான் ரூமில் இருக்கேன். ஏண்டி ஹாலில் தானே இருந்தேன்? ஆமாக்கா அங்கே தான் இருந்தேன். கொஞ்சம் கால்லாம் பயங்கரமாக வலிச்சது, கால்லேருந்து நின்றுக்கிட்டே இருந்ததில்ல, அதான் ரெஸ்ட் எடுக்கலாமேன்னு ரூமுக்கு வந்தேன். அக்கா என்னாச்சு? நீ வாங்கி கொடுத்த ஃபோனை காமிச்சிட்டு இருந்தீல மாமாட்ட? ஆமாக்கா, இங்கேயே ஃபோனை வச்சுட்டு வந்துட்டேன். ஆமாக்கா மறந்துட்டேன். உனக்கு ஒரு நம்பர்லேருந்து ஃபோன் வந்துட்டே இருக்குடி, யார் என்ன ஏதுன்னு பேசு. என்னது நம்பர்லேருந்து ஃபோன் வருதா? ஆமாண்டி, நீ அட்டன் பண்ணி யாருன்னு கேளுவே. என்னடி நீ? ஹலோ யாருங்க? ஹலோ யாருங்க?
இந்த குரலை பார்த்தா அவ குரல் மாதிரியே இல்லையே, யார் பேசுறது?
ஹலோ, ஃபோனை பண்ணிட்டு என்ன ஒன்றும் பேசாமல் இருக்கீங்க? யாருன்னு கேட்குறேன்ல.
அமிர்தா?
நான் ஒன்றும் அமிர்தா கிடையாது, நான் லதா.
ஓ அண்ணி, நான் தான் பேசுகிறேன்.
ஓ தம்பி நீங்களா? நான் அமிர்தாட்ட பேசணுமோ?
ஆ ஆமா அண்ணி, பக்கத்தில் இருக்காங்களா?
பக்கத்தில் இருக்காங்களா? வா. ம், இப்போவே இந்த மரியாதையா? நானும் பார்க்குறேன் இந்த மரியாதை எத்தனை நாளுக்கு கொடுக்குறீங்கன்னு. சரிங்க தம்பி, இந்தா நான் அமிர்தாட்ட கொடுக்குறேன், நீங்கள் பேசுங்க. இந்தாடி மாப்பிள்ளை பேசுகிறாரு. அக்கா வேணாமே. ஏய் மாப்பிள்ளை பேசுகிறாரு, வாங்கி பேசுடி. சும்மா ஒன்றும் தெரியாத மாதிரி. இப்போ பேச போறியா இல்லையா? ம் பேசுகிறேன், இந்தா. ஹலோ.
அமிர்தா.
ஆ சொல்லுங்க. ஆமாம் ஆமாம், இப்போ இவங்க வாங்க போங்கன்பாங்க, அப்புறம் அவங்க வாடி போடின்பாங்க. ரெண்டு பேருமே பேசிக்கிட்டோம், நம்ம எதுக்கு நந்தி மாதிரி உள்ளார. அமிர்தா நீ பேசிட்டு நான் அப்புறமா வரேன். ஆ சரிக்கா.
எத்தனை வாட்டி உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன், நீங்கள் அட்டனே பண்ண மாட்டீங்க.
இல்லை நான் ஃபோனை ஹால்லேயே வச்சுட்டு வந்துட்டேன்.
அப்புறம் அமிர்தா, பேசிக்காவே நீங்கள் பேசவே மாட்டீங்களா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லையே.
இல்லை, ஃபோன் அடித்தா கூட எடுக்க மாட்டீங்க. நானே வழியே வந்து பேசினாலும் பேசவே மாட்டீங்களே, அதனால தான் கேட்டேன்.
இல்லை அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
அப்புறம்
அப்புறம் நீங்கள் தான் சொல்லணும்.
போச்சுடா, எனக்கே எப்படி பேசுறதுன்னு தெரியல. இவங்க எனக்கு மேலே இருப்பாங்க போல. உங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்குவேன்ல.
ஆமாம், நானும் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு இருக்கேன்.
விஷயமா?
ஆமாம்.
என்ன விஷயம்?
அது வந்து எப்படி சொல்கிறதுன்னு தெரியல.
பரவாயில்ல சொல்லுங்க.
உங்ககிட்ட ஒரு உண்மையை சொல்லணும்.
உண்மையா?
ஆமாம், நீங்கள் என்னை கல்யாணம் பண்ணிக்க போகிறீங்கல்ல?
இப்போ வரைக்கும் அப்படிதான் நினச்சிக்கிட்டு இருக்கேன்.
இல்லை அதுக்கு இல்லை, என்னை பற்றி உண்மையெல்லாம் உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக தான் சொல்ல போகிறேன்.
இப்போவே பெரிய பில்டப்லாம் கொடுக்குறீங்க, இப்படி என்னத்த உண்மையை சொல்ல போறீங்க? சரி சொல்லுங்க கேட்போம்.
அதாவது என்னென்னா, நான் காலேஜ் படிக்கும்போது ஒரு பையனை லவ் பண்ணேன்.
என்ன?
ஆமாம், நான் எங்கள் அப்பா கிட்ட கூட சொன்னேன். ஆனால் அவர் கட்டி வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. அப்புறமா உங்களை பார்த்து தான் எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போகிறதா சொன்னார். நீங்கள் என்னை கல்யாணம் பண்ணிக்க போகிறீங்க. என்னோட பாஸ்ட்டை பற்றி உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக தான் நான் உங்ககிட்ட உண்மையை சொல்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன முடிவெடுத்தாலும் அது எனக்கு ஓகே தான். ஏன்னா என் லைஃப்பில் நீங்கள் லைஃப் பார்ட்னராக வரப்போகிறீங்க. என்னைய பற்றின எல்லா விஷயமும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அதுக்காக தான் உங்ககிட்ட சொல்கிறேன். உங்களுக்கு ஓகேவா?
என்ன என்ன சொல்றது? எவனையோ ஒருத்தனை லவ் பண்றேன்னு சொல்றா. சத்தியமா இதை என்னால் ஏத்துக்கவே முடியல.
இப்போ உங்களோட எனக்கு நிச்சயமும் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நீங்கள் என்னை கல்யாணம் பண்ணிக்க போகிறீங்க. கல்யாணத்துக்கு முன்னாடியே என்னை பற்றின விஷயம் சொல்லணுன்றதுக்காக தான் நான் திரும்ப திரும்ப உங்கள்கிட்ட சொல்கிறேன். நான் ஒரு பையனை லவ் பண்ணேன். நீங்கள் அதை ஏற்றுக்கிட்டிங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
எவ்வளோ பெரிய உண்மையை சொல்லியிருக்கீங்க. உங்களை போய் நான் ஏற்றுக்காம இருப்பேனா?
என்ன, உங்களுக்கு ஓகேவா?
எனக்கு டபுள் ஓகேங்க.
எதனால் அப்படி சொல்கிறீங்க?
நான் தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு உங்களுக்கு தெரியும்.
ஆமாம்.
ஆனால் என்கிட்ட உண்மையாக இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க பாருங்க, அந்த குணம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
நிஜமாவா?
நிஜமாக தாங்க சொல்கிறேன்.
இதை சொன்னோன்னே நீங்கள் என்னை தப்பாக தான் எடுத்துப்பீங்கன்னு நினச்சேன்.
இதில் தப்பாக எடுத்துக்கிறதுக்கு என்ன இருக்குது? எல்லாரும் லவ் பண்ணுறவங்க தான். இன்ஃபேக்ட் நான் கூட லவ் பண்ணியிருக்கேங்க.
அப்படியா?
அட ஆமாங்க. காலேஜ் படிக்கும்போது புவனான்னு ஒரு பொண்ணு. அந்த பொண்ணு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த பொண்ணு ஐயர் வீட்டு பொண்ணு வேற. நான் எங்கள் அம்மாட்ட வந்து கேட்டேன். அதுக்கு எங்கள் அம்மா செட்டே ஆகாதுடா, நீ படிப்பை பாருடா அப்படின்னு சொல்லிட்டாங்க. லவ்ங்கிறது ஒரு சென்ஸ் தானேங்க, எல்லார்கிட்டையும் இருக்கிறது தானே. இதில் என்ன தப்பு வேண்டி கிடக்கு?
இல்லை, நீங்கள் என்னைய தப்பாக நினைப்பீங்களோன்னு நினச்சேன்.
இப்போதான் எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு. இங்கே உம்முன்னு இருந்ததுக்கு காரணமே இதானா?
ஆமாம், எனக்கு வரப்போகிற லைஃப் பார்ட்னர்கிட்ட நான் எல்லாமே சொல்லிடணும்னு ஆசைப்பட்டேன். அதனால தான் சொல்கிறேன்.
இங்கே பாருங்க, நீங்கள் முன்னாடி எப்படி இருந்தீங்களோ எனக்கு தேவையே இல்லை. கல்யாணம் ஆனதுக்கப்புறம் எனக்கு உண்மையாக இருந்தால் மட்டும் போதும்.
ம், சரிங்க.
நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
நீங்களுமா?
ம் ஆமாங்க.
என்ன?
அதாவது என்னன்னா, கல்யாணத்துக்கு முன்னாடியே உண்மையாக இருக்கணும்னு நினச்ச உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால
அதனால?
I love you.
என்னால்?
இல்லை இல்லை, நீங்கள் உடனே சொல்லணும்னு அவசியம் இல்லை. என்னைய பிடிச்சிருந்தா மட்டும் சொல்லுங்கள்.
அதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்குமே.
பரவாயில்ல, டைம் எடுத்தாலும் பரவாயில்ல, பொறுமையாகவே சொல்லுங்கள். இது வரைக்கும் I love you, I love you, I love you. பா, இப்போதாங்க உங்கள் சிரிப்பு சவுண்டே கேட்குறேன். எவ்வளோ அழகா இருக்கு தெரியுமா? என்னைக்கும் இதே மாதிரி சிரிச்சுக்கிட்டே இருங்க, சரியா?
ம், சரிங்க.
அமிர்தா.
ஆ.
I love you.
அதான் சொல்லிட்டீங்களே.
நீங்கள் எனக்கு திரும்ப சொல்கிற வரைக்கும் நான் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பேன்.
என்னது?
I love you தான்.
தான பாத்துக்க நான் இங்க காத்திருக்கேன், நெஞ்சு ஏங்கி இருக்க.
என் மூச்சவ பேச்சவ பேசலும் அழக எனக்குள்ள கலக்கிற ஆக்சிஜன் அளவு.
ஓரலையவ கலையவ அழகிய நிலவ நிழலிலும் ஜொலிக்கிற நிரந்தர ஒளியவ சரியவ தவறவ சிரிக்கிற சிரிப்புக்கு அவதான் காரணமா.
ஹலோ, அவ இந்நேரம் அந்த இடத்துக்கு வந்திருக்கணும். முன்னாடியே கிளம்பிட்டாளே. நீங்க பாருங்க, சொன்னபடி 20 லட்சம் எனக்கு கொடுத்துருவீங்கல்ல? ஆ, சந்தோஷங்க. எனக்கு ஒரு பொண்ணு தான், அதுவும் அவ என் பொண்ணு கிடையாது. அதனால தான் நீங்க கேட்ட உடனே ஓகே சொல்லிட்டேன். எனக்கு அவளை பத்தி எந்த கவலையும் இல்லை. எங்க வீட்டில இருந்து யாரும் தேட மாட்டாங்க. நீங்க தாராளமா உங்க வேலையை பார்க்கலாம். அந்த 20 லட்ச ரூபாய எப்போ வந்து நான் வாங்குறது? ஓ, நேர்லையா? கண்டிப்பாக வந்து வாங்கிக்கிறேன். என்கிட்ட மட்டும் கொடுங்க, வேற யார்கிட்டயும் கொடுக்காதீங்க. சரி, அவளை பார்த்ததும் நீங்கள் என்ன பண்ணணுமோ பண்ணிட்டு அதுக்கப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணுங்க. நான் வந்து காசை வாங்கிக்கிறேன். ம், வச்சிடுறேங்க. ஜீவா, இதோட உன்னோட சாப்டர் க்ளோஸ். என்ன, என் பொண்டாட்டி கொஞ்ச நாளைக்கு வருத்தப்படுவா, கொஞ்சம் காண காணன்னு தேடுவா. அது இல்லாமல் அவ ரொம்ப உடம்பு முடியாதவ, எங்கேயும் போய் தேடவும் முடியாது. போலீஸில் போய் கம்ப்ளைண்ட்டும் பண்ண மாட்டா. அதனால உனக்கு என்ன ஆனாலும் கேட்கறதுக்கு நாதி கிடையாது. உன்னைய எவன் காப்பாத்துறான்னு நானும் பார்க்குறேன். சின்ன வயசுலேயே இந்த மாதிரி பண்ணியிருக்கணும்னு ஆசைப்பட்டேன். அப்போ என் மனசு கேட்கல. ஏன்னா நீ ரொம்ப சின்ன பிள்ளையா இருந்த பாரு, அதனால தான். இப்போ நீ அப்படி இல்லையே, ரொம்ப சம்பாதிக்கிறேன்னு திமிரால இருக்க. இப்போ பண்ணாதான் உனக்கு கரெக்டான முடிவாக இருக்கும். சந்தோஷமா இரு.
ஐயோ, எங்கே போகுது? எங்கே இருக்கா ஏது இருக்கான்னு ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறா. வீட்லயே அலசி பார்த்துட்டேன், ஃபோனு வீட்லயே இல்லை. கண்டிப்பாக அவள் கையில தான் இருக்குன்னு நினைக்கிறேன். எங்கே போயிட்டா? ஜீவாமா, ஃபோனை எடுத்தங்கோ. இந்த ஆளு கேட்குறான்றதுக்காக நீ எங்கேயோ போயிருக்கடி. நீ வேலைக்கு போகும்போது கூட என் மனசு படபடன்னு அடிக்கல. ஆனால் இன்னைக்கு என்னமோ மனசு ஒரு மாதிரி சோகமாகவே இருக்கு. எப்போ உன்னை நான் பார்க்குறேனோ அப்போதான் எனக்கு சந்தோஷமே. ஃபோனை எடுடி ஜீவா, எங்கடி போன? ஹலோ அம்மா, நான் சீதா பேசுகிறேன். சீதா, அங்கே எதுவும் ஜீவா வந்தாலாமா? இல்லைம்மா, இங்கெல்லாம் வரவே இல்லையே. ஏம்மா என்னாச்சு? இல்லைம்மா, இவங்க அப்பா ஏதோ புதுசாக ட்ரெஸ் வேணும்னு கேட்கவும் இவ்வளோ நான் வாங்கிட்டு வர போறேன்னு சொல்லி வெளியில தான் போனா. போய் 3/4 மணி நேரம் ஆச்சுமா. ஃபோன் அடிச்சு பார்க்குற எடுக்கவே மாட்டேங்கிறா. என்ன? ஆமாம்மா, ஃபோன் அடிச்சு அடிச்சு பார்க்குற எடுக்க மாட்டேங்கிறா. நீங்கள் அடிச்சு ஜீவா எடுக்கலையா? எடுக்கலையம்மா. அதாம்மா எனக்கு பயமா இருக்கு. ஃபோன் அடிச்சா அவள் எடுக்காம இருக்கவே மாட்டா. நான் 5 வாட்டி கால் பண்ணிட்டேன், அப்பயும் அவள் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாம்மா. நேரம் ஆக ஆக எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நீங்கள் எதுக்கும் பயப்படாதீங்கம்மா, பகல் தானே. தீபாவளினா எல்லாரும் வெடி போட்டுட்டு அங்கங்கே இருப்பாங்க. பஜாருக்கா போறேன்னு சொன்னா எங்கே போனான்னு எனக்கு தெரியலம்மா. அவங்க அப்பா தான் சொன்னாரு, எனக்காக ட்ரெஸ் எடுக்க மக பஜாருக்கு போயிருக்குமா அப்படின்னு சொன்னாரு. யாரும்மா, அவங்க அப்பாவா? அதிசயமா இருக்கு. அதாம்மா எனக்கு ரொம்ப டவுட் வருது. என் பொண்ணு போன் அடிச்சா எடுக்கவும் மாட்டேங்குது. போய் இம்புட்டு நேரம் ஆகுது. மனசு வேற ஒரே பதட்டமா இருக்கு. அதான் அங்கே எதுவும் வந்தாளா அப்படின்னு கேட்கலான் தாம்மா போன் அடிச்சேன். இல்லைம்மா, இங்கே எதுவும் வரல. வந்தா நானே சொல்லியிருப்பேனே. சரிம்மா, அங்கே வந்தானா கண்டிப்பா எனக்கு ஃபோன் அடிக்க சொல்லு. ஆ, கண்டிப்பா சொல்றேம்மா. சரி, நான் வச்சிடறேன். ஆ சரிம்மா. அச்சோ, என் பொண்ணு எங்கே போனான்னு தெரியலையே. எங்கே தான் போயிருப்பா? ஜீவா, எங்கடி போன? நான் யாருக்கெல்லாம் கேட்கணும்? எனக்கு ஒன்றும் புரியலையே.
நீ யாருக்கு வேணாலும் பேசு, உன் பொண்ணு என்னமே உனக்கு கிடைக்கவே மாட்டா. அவ ரொம்ப எட்டாத தூரத்துக்கு போயிருவா. நீ என்னமே உன் பொண்ணு போட்டாவை மட்டும்தான் பார்க்க முடியும். எனக்கு அவ இருக்கிறத விட அவ இந்த மாதிரி போனதுக்கு அப்புறம் 20 லட்ச ரூபாய் லாபம். எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா? நீ தேடு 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 தேடி தேடி களைச்சு போய் உட்காரு. உன் பொண்ணு கிடைக்கவே மாட்டா.
எங்கே போயிருப்பா? துணி கடைக்கு துணி எடுக்க போறேன்னு சொல்கிறாங்க. துணி கடைக்கு போயிருந்தா இத்தனை வாட்டி ஃபோன் அடிச்சோம் ஏன் எடுக்கல? அப்போ வழியில் ஏதோ நடந்திருக்கு. இப்போ என்ன பண்ணலாம்? ஜீவாவை எப்படியாவது காப்பாற்றி ஆகணும். யார்கிட்ட சொல்கிறது? ஆ
ஹலோ, சொல்லுங்கக்கா.
ராஜா.
ஆ சொல்லுங்கக்கா.
ஜீவாவை காணமாப்பா.
என்னக்கா சொல்றீங்க?
ஆமா ராஜா, ஜீவாவை காணான்னு அவங்க அம்மா ஃபோன் அடிச்சாங்க.
இல்லை, எனக்கு புரியல.
என்னன்னு தெரியல ராஜா. ஜீவாவோட அப்பா எனக்கு எங்க ட்ரெஸ்ஸு அப்படின்னு சொல்லி கேட்டாராம். அதுக்கு நான் வாங்கி தரேன்ப்பான்னு சொல்லி வெளியில போனாலாம். போய் 3/4 மணி நேரத்துக்கு மேலே ஆகுதான், இன்னும் வீடு திரும்பலையாம். உங்க அம்மா ஃபோன் அடிச்சா உடனே எடுத்துருவா. உங்க அம்மா 5 வாட்டி ஃபோன் அடிச்சிருக்காங்க, எடுக்கவே மாட்டேன்ட்டாலாம். பதட்டத்தில் எங்கள் வீட்டுக்கு வந்திருக்காளான்னு ஃபோன் அடிச்சு கேட்டாங்க. எங்கள் வீடு தான் உனக்கு தெரியுமே, பஜார் பக்கத்தில் தான் இருக்குது, அதனால தான் கேட்டாங்க. ஆனால் நான் இல்லைன்னு சொல்லிட்டேன். எங்கள் வீட்டுக்கும் வரவும் இல்லை. அப்போ அவள் எங்கே தான் போயிருப்பா? உங்கள் அம்மா ரொம்ப பயப்படுறாங்க ராஜா. நீ ஃப்ரீயாக இருந்தீன்னா கொஞ்சம் ஹெல்ப் பண்ண முடியுமா?
ஆ சரிக்கா, நான் உடனே வரேன். என்னது உடனே போறானா?
சரிங்கக்கா, நீங்கள் ஃபோனை வச்சிருங்க, நான் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு சொல்கிறேன்.
ஆ சரிங்க ராஜா.
டேய் என்னடாச்சு? ஒரு முக்கியமான விஷயம், வெளியே போக வேண்டியது இருக்கு. எங்கடா போற? இங்கே பாரு, உன்கிட்டலாம் விளக்கம் கொடுக்க முடியாது. நான் போகல அப்புறம் ஒரு உயிர் போயிடும். அது ஒரு உயிர் போகுமா? அதெல்லாம் நான் வந்து பேசிக்கிறேன். உன் விஷயத்துல என்ன பண்ணலாங்கிறத நீயே முடிவு பண்ணி வை. நான் கிளம்புறேன்டா, அம்மாட்ட சொல்லிடு. என்ன இவன், யாரு ஃபோன் அடிச்சது, என்ன விஷயம் எதுவுமே சொல்லாம இவன் பாட்டுக்கு போறான் பாரு. ஏய் பார்த்து போடா. ம் அவன் காதுல எங்க விழுவ போகுது? எப்படியோ போயிட்டு வீட்டுக்கு வருவான்ல, அப்ப கேட்டுக்கலாம். இப்ப நம்ம என்ன பண்றது?
என் தங்க பிள்ளை, என் தங்கம் சாப்பிட்டியா?
ஆ சாப்பிட்டேன் அம்மாச்சி.
என் தங்கம் பெத்தாரு. தம்பி குட்டிக்கு என்ன வேணும் அம்மாச்சிட்ட சொல்லுங்க, வாங்கி தரேன்.
அக்கு லேச்சு பாக்கெட்டு வேணும் அம்மாச்சி.
ஆத்தாடி, லேசு குறுக்குறே இதெல்லாம் சாப்பிடக்கூடாது தங்கம். உங்க அம்மாவுக்கு மட்டும் தெரிஞ்சதுன்னு வையி, என்னை ஆஞ்சு போடுவா.
அம்மாக்கு தெரியாம தெரியா?
இல்லடி தங்கம், நீ அதெல்லாம் சாப்பிட வேணாம் சரியா? அதெல்லாம் சாப்பிட்டேன்னு வையி, உனக்கு தான் வயிறு வலிக்கும்.
அப்படியா? மற்ற எல்லாம் சாப்பிட்றாங்க.
யாரு சாப்பிட்டா?
நம்ம தும் தும் போனோம்ல.
எங்கே போனோம்?
மாமாக்கு.
ஆமாம்,
அங்கே அந்த பாப்பா இருக்குல்ல.
எந்த பாப்பா?
அந்த வயசு பாப்பா இருக்குல்ல.
ஆமாம்.
அவ 3 லேச்சு வச்சிருந்தா.
அப்படியா?
ஆ ஆமாம் அம்மாச்சி, உன்னை தா கேட்டேன், தவே இல்லை. போடி எங்கள் அம்மாச்சி வாங்கி தருவாங்க சொன்னேன்.
இல்லடி தங்கம், அதெல்லாம் சாப்பிடக்கூடாது. உங்க அம்மா வாங்கி தராங்க.
ஆ அவங்க அம்மா வாங்கிட்டாங்க, நீ மட்டும் ஏன் வாங்கி தரல?
அவ கிடக்கிறா கூறு கட்டவ, புள்ளைக்கு எதை கொடுத்து வளர்க்கணும்னு கூட தெரியாது. சீக்கிரமா புள்ள பிறந்துருச்சுல்ல, அந்த லட்சணம். அம்மாச்சி உனக்கு வேற வாங்கி தரேன்.
எனக்கு அதான் வேணும்.
அம்மாச்சி சொன்னா கேப்பல்ல, சொல்றதை கேளு, அது வேண்டாம். அம்மாவுக்கு தெரிஞ்சா அம்மா அடிப்பாங்க.
எனக்கு அதான் வேணும்.
ஒரு வாட்டி சொன்னா புரியாது. சும்மா நீ உங்க அப்பனை மாதிரியே இருக்காத. ஒரு வார்த்தை சொன்னா கேட்டு நடந்துக்க, அதுலேயே நிற்க வேண்டியது. சை, புள்ளைய பாரு புள்ளைய.
அம்மா
ஆய மூடுறா, அழுதே காரியத்தை சாதிக்கிறான். ஆ என்னடி இப்போ எதுக்கு அவனை பிடிச்சி கத்திக்கிட்டு இருக்க? ஆமாம், நான் தான் கத்துறேன். ஏன் லேசு கேட்குறான், வாங்கி தரட்டுமா? டேய், உனக்கு தான் அதை கொடுக்க மாட்டேன்னு தெரியும்ல, அதை தான் நானும் சொன்னேன். அதுக்கு தான் உன் புள்ள ஒப்பாரி விற்கிது. அப்படியே அவங்க அப்பா நாட்டம், ஒன்று சொன்னாலும் கேட்கவே மாட்டேங்கிறான்.
இவனாவது பரவாயில்லம்மா, சின்ன பிள்ளை. ஆனால் ஓ மகன் இருக்கான் பாரு. என் மகனுக்கு என்ன, அவன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு உனக்கு தெரியுமா? அத்தா நீ சும்மா இருக்கியா? எப்போ பார்த்தாலும் அவனையே நோண்டிக்கிட்டு இருக்கிறது. அவனை கொஞ்சம் ஃப்ரீயாக தான் விடுவேண்டி. இங்கே பாருமா, அவன் நடந்துக்கிறது ரொம்ப சரியில்லை. என்னத்தை அவன்கிட்ட இருந்து கண்டுக்கிட்ட? எப்போ பாரு நானும் பார்த்துட்டே இருக்கேன், அவனை குறை சொல்லிக்கிட்டே இருக்க. ஆமாம், நாங்கள் தான் இல்லாதது போல் அதெல்லாம் சொல்கிறோம். ஒரு முக்கியமான விஷயம் அவன்கிட்ட சொல்லணும். என்ன? ரூமுக்கு போயிருந்தேன். எங்கே? அவன் ரூமுக்கு தாம்மா. எதுக்குடி தேவையில்லாம அவன் ரூமுக்கெல்லாம் போகிற? நீ முதல்ல சொல்ல வரதை கேட்குறியா? சரி சொல்லு. ரூமுக்கு போயிருந்தேன், அவன் அந்த பிள்ளையோட பேசிக்கிட்டு இருந்தான். இதில் என்ன வந்துச்சு உனக்கு? நீயும் தானே பேசிக்கிட்டு இருந்த. அவன் பேசினா மட்டும் தப்பா? அம்மா, நான் சொல்ல வரதை முழுசாக கேட்காம பேசாத. சரி சொல்லு. அவன் அந்த பொண்ணுக்கிட்ட என்ன தெரியுமா சொன்னா? என்ன சொன்னா? நீங்கள் உண்மையெல்லாம் சொல்கிறீங்க, அதனால I love யூன்னு சொல்கிறான். இதில் உனக்கு என்னடி? அவன் தானடி கல்யாணம் பண்ணிக்க போகிறான், சொல்லிட்டு போகிறான். உனக்கு புரியுதா இல்லையா? எதா இருந்தாலும் ஸ்ட்ரைட்டாக சொல்லு, அப்போ தான் எனக்கு புரியும். உன் மருமக புள்ள கல்யாணத்துக்கு முன்னாடி வேற எவனையோ லவ் பண்ணிச்சான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்னடா அவ வீடியோ ரொம்ப சின்னதாக போட்டிருக்காளே நினைக்காதீங்க. இன்னைக்கு என்னோட கல்யாண நாள், அதனால் கொஞ்சம் வெளியில் போக வேண்டியதாகிடுச்சு. நீங்கள் என்னோட வீடியோவை மிஸ் பண்ணுவீங்கன்றதுனால தான் கொஞ்சமாக ரெடி பண்ணி போட்டேன். இல்லைன்னா போஸ்ட் போட்டுட்டு நாளைக்கு போடலதான் தான் இருந்தேன். கோச்சிக்காதீங்க, நாளைக்கு கொஞ்சம் லென்த்தான வீடியோவாக போடுறேன். நீங்கள் கமெண்ட் பண்ணும்போதும் லைக் பண்ணும்போதும் எனக்குள்ளார ஒரு சந்தோஷம் கிடைக்கிது தெரியுமா? முரளி, கீதா, ராஜா, ஜீவா, அமிர்தாக்கா வாழ்க்கை எல்லாரோடதையும் பேசும்போது பரவாயில்ல, நம்ம கதையையும் இவங்க ரசித்து பார்க்குறாங்களேன்னு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அந்த கமெண்ட்ஸ்லாம் நான் ரொம்ப அடிக்கடி படித்து பார்த்துட்டே இருப்பேன். உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்டுக்கு ரொம்ப thanks. இதே மாதிரி உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்டை எனக்கு கொடுத்துட்டே இருங்க.
அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டோம்.
நான் கிட்டத்தட்ட 5 வருஷமாக யூடியூப் சேனல் வச்சுருக்கேன். இதுக்கு முன்னாடி வீடியோலேயே நான் சொல்லியிருக்கேன். இந்த மாதம்தான் நான் ஃபஸ்ட்டு வாட்டி பேமெண்ட் வாங்கியிருக்கேன். அதுவே எனக்கு பெரிய அமௌண்ட்டாக தான் தெரியுது. இதே மாதிரி ரெகுலராக நான் வாங்கணும். அதுக்கு உங்களோட சப்போர்ட் எனக்கு கிடைக்கணும். நீங்கள் எப்போவுமே எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு தெரியும். நான் இந்த மாதிரி ஹாப்பினஸ் எல்லாம் உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்டு தான் எனக்கு சம்பளம் வந்துச்சுங்கிறத நான் உங்கள்கிட்ட சொன்னேன். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, ஆனால் ரெகுலராக வீடியோ பார்க்க மாட்டீங்க. சப்ஸ்கிரைபர் 2600 வச்சுருக்கேன். ஆனால் வியூஸ் பார்த்தீங்கன்னா 600 800 தான் போகுது. வியூஸும் சப்ஸ்கிரைபருக்கு ஏற்ற மாதிரி போனால் தான் நல்லாயிருக்கும். நானும் விடாமுயற்சியோட தான் போட்டுட்ருக்கேன். இதுக்கப்புறம் என்ன பண்ணி உங்களை ஈர்க்கிறதுன்னு எனக்கு தெரியல. என் சேனலில் ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள். இல்லை ஸ்டோரி பிடிக்கல, போரிங்காக இருக்குது அப்படின்னாலும் சொல்லுங்கள். நான் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவும் கொண்டு போகணுன்னு தான் ஆசைப்பட்றேன். உங்களுக்கு என்ன மாதிரி வேணுங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.
நாங்கள் அதை கண்டிப்பாக எடுத்துகிட்டு உங்களுக்கான வீடியோவாக தருவோம். எப்போவுமே எங்களை மறக்காதீங்க. எப்போவும் சொல்கிறது தான், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
முடிஞ்ச அளவுக்கு ரெகுலராக வீடியோ வரதை பாருங்கள். உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம்.
பாய்.
பாய்.
உயிருக்குள் உனை தினமும் சுமந்திருப்பேன் ஒரு தாய் போலே. உன்னிமையோடு நான் இருப்பேன், கண்ணிமை காமல் நான் ரசிப்பேன், உன்னோடு கலந்திருப்பேன் என் உயிரே. காற்றாக நான் இருப்பேன், மூச்சோடு கலந்திருப்பேன், உன் கண்ணீரை நான் துடைப்பேன் என் அன்பே.